ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பீப் பாயா செய்ய போகிறோம். பீப் எலும்புகளை வச்சு ரொம்ப ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்க எலும்புகளை சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு தக்காளி தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த எலும்புகள் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மொத்தத்தில் ஒரு லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு பத்து விசில் போட்டு எடுத்துடலாம். பத்து விசில் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ எலும்புலாம் நல்லா வெந்துட்டு இது இப்போ ஓரமாக இருக்கட்டு. இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு சோம்புத்தூள் கால் ஸ்பூன், வத்தல் தூள் ஒரு ஸ்பூன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கிடுங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இந்த ரெசிபிக்கு நிறைய மசாலாலாம் தேவையில்லை, மூணு பொருள் மட்டும் போதும். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக தாளித்து ஊற்றும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். பீப் பாயாவை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற மசாலா பொருட்களை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பீப் பாயா ரெடி ஆகிட்டு, இது இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் எலும்புக்கால் குழம்புலாம் நிறைய வச்சுருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.